ஒரு பெரியவர் அரச மரத்தின் கீழ் அமர்ந்து கடவுளை தியானித்துக் கொண்டிருந்தார். அவரிடம் ஒரு மாணவன் வந்து கேட்டான், கடவுளை கண்ணால் காண முடியுமா என்றான். அதற்கு பெரியவர், உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரே ஒரு கேள்வி தம்பி. இந்த உடம்பை நீ கண்ணால் பார்க்கின்றாயா என கேட்டார். உடனே அவன், எனக்கென்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்து வருகிறேன் என்றான். அதற்கு பெரியவர், தம்பி, கண் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதுமா? காது ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவு இருந்தால் மட்டும் போதாது, அதில் நுட்பமும் திட்பமும் அமைந்திருக்க வேண்டும். உடம்பை நீ பார்க்கின்றேன் என்கின்றாய், இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகின்றதா என்றார். உடனே அவனும், ஆம், நன்றாக தெரிகின்றது என்றான். உடனே பெரியவர், அப்பா, அவசரப்படாதே, எல்லாம் தெரிகின்றதா என கேட்டார். மாணவனும், என்ன ஐயா, தெரிகின்றது தெரிகின்றது என்று எத்தனை முறை கூறுவது, எல்லாம் தான் தெரிகின்றது என்றான். பெரியவர், அப்பா, எல்லா அங்கங்களும் தெரிகின்றனவா என்றார். மாணவனும், ஆம், தெரிகின்றன என்றான். பெரியவர், முழுவதும் தெரிகின்றதா என கேட்டார். மாணவன் சற்று எரிச்சலுடன், முழுவதும் தெரிகின்றது என்றான். உடனே பெரியவர், தம்பி, உன் உடம்பின் பின்புறம் தெரிகின்றதா என கேட்டார். மாணவன் விழித்தான். ஐயா, பின்புறம் தெரியவில்லை என்றான். தம்பி, முதலில் தெரிகின்றது தெரிகின்றது என்று பலமுறை சொன்னாய், இப்போது பின்புறம் தெரியவில்லை என்கிறாயே, சரி, முன்புறம் முழுவதும் தெரிகின்றதா என்றார். மாணவனும், முன்புறம் முழுவதும் தெரிகின்றதே என்றான். பெரியவரும், நிதானித்து கூறு என்றார். உடனே அவன், எல்லா பகுதிகளையும் காண்கின்றேன், எல்லாம் தெரிகின்றது என்றான். பெரியவரும், தம்பி, உன் முன்புறத்தின் முக்கியமான முகம் தெரிகின்றதா என்றார். மாணவன் துணுக்குற்றான். பின் தணிந்த குரலில் பணிந்த உடம்புடன், ஐயனே, முகம் தெரியவில்லையே என்றான். குழந்தாய், இந்த ஊன உடம்பில் பின்புறம் முழுவதும் தெரியவில்லை, முன்புறம் முகம் தெரியவில்லை. நீ இந்த உடம்பில் சிறிதுதான் கண்டிருக்கிறாய். இருப்பினும் கண்டேன் கண்டேன் என்று பிதற்றுகின்றாய். அன்பனே, இந்த உடம்பு முழுவதும் தெரிய வேண்டுமானால் இரு நிலை கண்ணாடிகளின் இடையே நின்றால் உடம்பு இரு புறங்களும் தெரியும். இந்த ஊன உடம்பின் முழுவதும் காண்பதற்கு இரு நிலை கண்ணாடிகள் தேவைப்படுவது போல ஞானமே வடிவாய் உள்ள கடவுளை காண்பதற்கு இரு கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொன்று குருவருள். திருவருள் குருவருள் என்ற இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலமே பெற முடியும். திருவருளும் குருவருளும் இறைவனை காண இன்றியமையாதவை.
அந்த மாணவன் தன் தவறை உணர்ந்து அவரின் காலில் விழுந்து வணங்கினான்.